துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலே இருக்கார். இது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய வருமானங்கள் இந்த மாதம் அதிகமாக உண்டு. நீங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தெல்லாம் பணத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு எவ்வளோ வருமானம் இருக்கோ செலவுகளும் அதிகரிப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணால் காரியம் கை கொடுமானா சித்தியாகும். யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க கை கொடுப்பாங்க. லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் நல்ல விதமாக அமையும். அத்தனை விதமான உறவுகளும் பிரிஞ்சு போன உறவுகளும் மறுபடியும் ரிலேஷன்ஷிப்பும் உங்களோட ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. எவ்வளோக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோக்கு நல்லா இருப்பீங்க. இந்த மாதம் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஜாபில் வந்து உங்களுக்கு பெருசாக நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணணுங்கிறது இல்லை. வேலை நிதானமாக உண்டு. வேலையில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ, எஃபர்ட் கொடுக்குறீங்களோ அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், வேலையில் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படின்னா அந்த வழக்குகளில் நீங்கள் வந்து விடுவதற்கு, ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. டைரக்ட், இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் அவங்கள வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் நல்ல வேலையாட்களை நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன், கிடைக்கல, எப்போ அமையும் தெரியலைங்கிறவங்களுக்கு வேலையாட்கள் உண்டு. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் இந்த மாதம் நல்லா இருக்குது, ஓரளவுக்கு ஏர்னிங் சம்பாத்தியங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபத்தை அடைவதற்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலைங்கிறவங்களுக்கு விற்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கிறதுல டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது, சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் அது அத்தனையும் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக ஒரு பழைய பொருட்களை கொடுத்துட்டு புதுசாக பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு உருவாகும். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்களுக்கு பண்ணுங்கள். இந்த மாதம் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்துல குரு இருக்கார். கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. பட் அதே சமயத்தில் சனி 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. மற்ற கிரகங்கள் 8ஆம் இடத்தை பார்க்குறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம், தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க, தேவையில்லாமல் யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. இந்த மாதம் நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம்.